தெனாலிராமன் கதைகள் ஒற்றன். ஒருமுறை தெனாலிராமன் வாழ்கின்ற நாட்டு மன்னருக்கு அண்டை நாட்டு அரசன் ஒருவர் ஓலை அனுப்பியிருந்தார். மதிப்புக்குரிய ராஜாவுக்கு, உங்கள் நாட்டின் மேல் நான் போர் தொடுக்கம் உத்தேசித்துள்ளேன். மூன்றாவது பௌர்ணமி அன்று உங்கள் நாட்டிற்கு எதிராக போர் முரசு கொட்டப்படும். எனது நாட்டுப்படையைப் பற்றி நீங்கள் அறியாததா? நீங்கள் போருக்கு சம்மதமா? கத்தியின்றி இரத்தமின்றி போர் முடிய வேண்டுமென்றால் நீங்களும் உங்கள் நாடும் என்னிடம் தோல்வியை ஏற்றுக்கொண்டு நாட்டினை என்னிடம் கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் உங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்து நாட்டில் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். இப்படிக்கு ராஜராஜ சிம்மன். மன்னர் உடனே அரசு சபையினை நோக்கி அவர்களது கருத்துக்களை கூற சொன்னார். சேனாதிபதி முதல் மந்திரிகள் வரை ராஜராஜ சிம்மனின் படையை வெல்ல முடியாது என்பதை ஆணித்தனமாக கூறினார்கள். மன்னனுக்கும் தெரியும் அந்த படையை வெல்ல முடியாது. மேலும் போர் ஏற்பட்டால் எண்ணற்ற மக்கள் உயிரை இழப்பார்கள், பெரும் சேதம் ஏற்படும். இதற்கு என்னதான் வழி என்று கேட்டார் மன்னர். உடனே அனைவரும் ஆளுக்கு ஒன்றாக பேசினார்கள். அனைவரின் கருத்தும் போரிடாமல் எதிரிக்கு தலைவணங்கலாம் என்பதே. இவ்வளவு நேரமும் அமைதியாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த தெனாலிராமன் பேசத் தொடங்கினார். மன்னா, எதிரி மன்னன் ராஜராஜ சிம்மனிடம் நீங்கள் மண்டியிட்டு விட்டால் நாளைய வரலாறு நம் நாட்டையே கேலி செய்யும். இத்தனை நாள் நீங்க பெற்றிருந்த புகழ் எல்லாம் மங்கி போயிடும். மக்களுக்கும் பெரிய அவமானமாகிவிடும். அதற்கு பதில் போரிட்டு மடிந்தாலும் மாபெரும் படையுடன் போரிட்டு செத்து மடிந்தார்கள் என்று வரலாறு இருக்கும். அரசரை தவிர அனைவரும் தெனாலிக்கு பித்து பிடித்துவிட்டது என்று கூறி அவருடன் வாக்குவாதப்பட்டார்கள். முடிவில் மன்னர் சொன்னார், தெனாலிராமன் சொல்வதில் உண்மை இருக்கின்றது. அடிமையாக வாழ்வதை விட போர் செய்து மடியவே விரும்புகின்றேன் என்றார். அத்தோடு அரசு சபை கலைந்து விட்டது. அதன் பின்னர் மன்னரும் தெனாலியும் நீண்ட நேரம் தனிமையில் முறையாடினார்கள். இதற்கு மாற்று வழி உண்டா என்று ஆய்வு செய்தார்கள். 5 நாட்களுக்குப் பின் மீண்டும் அரசு சபை கூடியது. அரசரை பார்த்து, மன்னா, உங்களுக்கு என்னிடம் நம்பிக்கை இருந்தால் இந்த விஷயத்தை என்னிடம் விடுங்கள். நான் பார்த்துக் கொள்கின்றேன். எனது உயிரை கொடுத்தாவது இந்த நாட்டினை காப்பாற்றுகின்றேன் என்றார் தெனாலி. அதற்கு மன்னர் சம்மதம் தெரிவித்தார். தெனாலி கூறுவதைப் போன்று ஒரு ஓலை எழுதி மோதிர முத்திரை பதித்து கொடுத்தார் தெனாலியிடம். அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு தெனாலி எதிரி நாட்டு மன்னர் ராஜராஜ சிம்மன் முன்னால் போய் நின்றார். அரசர் கொடுத்த ஓலையை உரக்க படித்தார். மதிப்புக்குரிய மன்னர் ராஜராஜ சிம்மனுக்கு, உங்கள் படைக்கு சற்றும் சளைத்தவர்கள் அல்ல எம் வீரர்கள். போருக்கான நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். உங்கள் படையின் மனபலம் உங்களுக்கு சரியாக தெரியவில்லை என்று நினைக்கின்றேன். அவர்கள் எங்கள் படையோடு போர் செய்வதற்கு பயந்து நடுங்குகின்றார்கள். எதற்கு கோழைகளின் உயிரை கொல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றேன். இந்த ஓலையை எடுத்து வந்த வீரர் எங்கள் படையில் மருத்துவ உதவி செய்யும்பவர். இவரை உங்கள் நாட்டு சேனாதிபதி சண்டையிட்டு வென்றுவிட்டால் எனது நாட்டை உங்களுக்கு பரிசாக கொடுத்து விடுகின்றேன். ஓலையில் எழுதியிருப்பதைக் கேட்ட ராஜராஜ சிம்மன் தெனாலியை மாறி மாறி பார்த்தார். மெலிந்த உருவம் கொண்ட தெனாலியை கேலியாக பார்த்தார். யார் அங்கே, இவனை பிடித்து சிறையில் அடையுங்கள் என்றார் மன்னர். மன்னிக்கவும் மன்னா, ஒரு நாட்டின் தூதவனாக வந்தவரை சிறையில் அடைப்பது போர் மரபுகளை மீறும் செயல் அல்லவா என்றார் தெனாலி.
உமதை மன்னர் உம்மை சேனாதிபதியுடன் சண்டை செய்யும்படி அனுப்பியுள்ளதாக இந்த ஓலையில் எழுதியிருக்கின்றார். இது தெரியுமா உனக்கு? அப்படியா மன்னா? எங்கள் மன்னார் இதை பற்றி எனக்கு எதுவும் கூறவில்லை. ஆனாலும் எங்கள் மன்னார் உத்தரவுக்கு கட்டுப்படுகின்றேன். ஆனால் ஒரு வேண்டுகோள், எங்கள் நாட்டு சட்டம் சண்டை செய்யும் முன் சண்டை செய்யும் இருவரும் 3 நாட்களுக்கு சிறையில் இருக்க வேண்டும் என்பதை. அதன்படி என்னையும் உங்கள் சேனாதிபதியும் சிறையில் அடையுங்க. 4ஆம் நாள் நான் அவருடன் போட்டி போடுகிறேன். அப்போதுதான் தெனாலி சேனாதிபதியை கண்டார். 7 அடி உயரத்தில் ஒரு மாமிச மறை போன்று இருந்தானவன். தெனாலியும் சேனாதிபதியும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இருவரும் அடுத்தடுத்த சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இருவருக்கும் இடையில் ஒரு சுவர் இருந்தது. இருவரும் பார்த்து கொள்ள முடியாது, ஆனால் பேசிக் கொள்ளலாம். இருவருக்கும் நன்றாக சாப்பாடு கொடுத்தார்கள். சாப்பாடு முடிந்ததும், இப்ப சாப்பிட்டது போல்தான் சண்டையில் உன்னை கொன்று உன்னை சாப்பிடுவேன் என்று கத்தியபடி இருப்பான் சேனாதிபதி. சரி சரி, அப்போது பார்த்துக் கொள்வோம் என்று மட்டும் பதில் சொல்வார் தெனாலி. சேனாதிபதி நித்திரையானதும் இருவருக்கும் இடையிலிருந்த சுவரை தண்ணீர் ஊற்றி மெல்ல மெல்ல கரண்டியால் சுரண்ட ஆரம்பித்தார் தெனாலி. விடியும்போது ஒரு அடிக்கும் அதிகமான அகலம் கொண்ட சுவரை சுரண்டி மெல்லியதாக ஆக்கிவிட்டார். இது ஏதும் சேனாதிபதிக்கு தெரியாது. மறுநாள் சாப்பாடு சாப்பிட்டு முடிந்ததும் சேனாதிபதி கத்த ஆரம்பித்து விட்டார், உன்னை கொள்வேன், தின்னுவேன் என்று. சரி சரி சேனாதிபதி, நாளை சண்டையின் போது அதை பார்ப்போம். இப்போ நான் வெற்றிலை சாப்பிடுகின்றேன். உன்னிடம் சுண்ணாம்பு இருந்தால் தா. சுண்ணாம்பு இருக்கின்றது, எப்படி தருவது என்றான் சேனாதிபதி. இதோ விரலில் பூசிவிட என்று தான் சுரண்டிய சுவரில் கையால் குத்தினார் தெனாலி. தெனாலியின் கை அடுத்த பக்கம் வந்துவிட்டதை பார்த்து பயந்து விட்டான் சேனாதிபதி. சேனாதிபதி சுண்ணாம்பை பூசிவிடும்போது அவன் கை நடுங்குவதை கவனித்தார் தெனாலி. என்ன, சுவரை உடைத்ததற்கு இப்படி பயப்படுகின்றாரே? எங்கள் நாட்டில் நான் ஒரே அடியில் ஒரு யானையை கொன்றிருக்கிறேன் தெரியுமா? நானெல்லாம் சும்மாதான். எங்கள் சேனாதிபதி யானையை ஒரு கையால் தூக்கி சுற்றுவதை நீ பார்க்க வேண்டும். யாரிடம் சொல்லிவிடாதே, எங்கள் நாட்டுக்கு வந்த ஒரு முனிவர் எங்கள் படையில் இருக்கும் வீரர்கள் அனைவருக்கும் அசுரபலம் கிடைக்க வரம் தந்தார். அதன் பின்னர்தான் எங்களுக்கு இப்படி அசுரபலம் கிடைத்தது என்றார் தெனாலி. எல்லாவற்றையும் கேட்ட சேனாதிபதி நன்றாக பயந்து விட்டான். மறுநாள் நாட்டு மக்கள் அனைவரும் சண்டையை காண வந்திருந்தார்கள். மன்னர் தனது வாளை சேனாதிபதிக்கு கொடுத்து தலையை கொய்துவிடு என்றார். தெனாலியை பார்த்து, உமக்கு என்ன ஆயுதம் வேண்டுமோ கேட்டு வாங்கிக் கொள்ளும் என்றார். மன்னா, எனக்கு ஆயுதம் வேண்டாம், வெற்றிலை மாத்திரம் போதும் என்றார். மன்னர் சிரித்துக்கொண்டு ஆகட்டும் என்றார். 2 வீரர்கள் ஓடி வந்து ஒருவர் வெற்றிலை கொடுத்தார், மற்றவர் சுண்ணாம்பு கொடுக்கப் போனார். சுண்ணாம்பை சேனாதிபதியின் நெற்றியில் வையுங்கள், நான் எடுத்துக்கொள்கிறேன். சேனாதிபதியின் நெற்றியில் சுண்ணாம்பு வைத்ததும் தனது கைமுட்டியை முறுக்கினார். அவ்வளவுதான். ஐயோ, என்னை ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்று தெனாலியின் காலில் விழுந்து விட்டார் சேனாதிபதி. மன்னா, இவர்கள் நாட்டின் மேல் ஆசைப்படுவதை விட்டுவிடுங்கள், இவர் ஒருவரே நம் படையை அழித்து விடுவார் என்று எல்லாவற்றையும் சொன்னான் சேனாதிபதி. சுவரை போய் பார்த்த மன்னரும் உண்மை என்றே நினைத்து விட்டார். ஒரு குதிரை வண்டியில் நிறைய பொற்காசுகளை தெனாலியின் மன்னருக்கு பரிசாக கொடுப்பதாகவும் தன்னை மன்னித்து விடும்படியும் மன்னர் ஓலை எழுதி தெனாலியிடம் கொடுத்து விட்டார். வெற்றியோடு நாடு திரும்பும் தெனாலியை வரவேற்க மன்னரும் மக்களும் எல்லையில் காத்திருந்தார்கள்.